கண்டு மகிழாதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. பெரியோர்களே, இந்த பாட்டுல கண்ணதாசன் என்ன போட்டார் தெரியுமா? மன கோலம் கொண்ட மகளே, புது மா கோலம் போடு மயிலே. அந்த காலத்துல எங்க அப்பத்தாமார்களுக்கு தெரியும், கோலமே மாவு கோலம் தான் போடுவாங்களாம் பெரியோர்களே. எங்க அப்பத்தாட்ட கேட்டு பாருங்க, இல்லையாத்தா? கோல பொடின்னு இன்னைக்கு தான் வந்திருக்குது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால கோலம் மாவு மாவு அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகிற்கு சொல்லி தந்தான் நமது தமிழன். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால அரிசி மாவுல கோலம் போட்டா கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் வந்து சாப்பிடும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாலே உயிர்கள் பல உயிர்களுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும்னு தர்மத்தை இந்த உலகிற்கு சொல்லி தந்தது நம் தமிழகம் பெரியோர்களே. இந்த தூத்துக்குடி மண், தூத்துக்குடி மண், அந்த தமிழ் பரம்பரையில் வந்தவர் தான் நம் கர்ம வீரர் காமராஜர்.